வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா செகண்ட் ஹேண்ட் ட்ராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு அதை பார்த்து டீடெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் சஸ்கிரைப் பண்ண க்ளிக் பண்ணி சப்ஸ்க்ரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சிக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்ட் ஃபோர் செவன் ஒன் ஜீரோ டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா இது வந்து செகண்ட் ஓனர் வண்டிங்க இந்த டிராக்டரோட ஹெச்பி பவர்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஹெச்பி பவர் கொண்டுள்ள டிராக்டர் ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது இந்த டிராக்டர் வந்து எவ்வளோ மணி நேரம் ஓடிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்து நூறு மணி நேரம் மட்டுமே ஓடி இருக்கு இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு எழுவத்தஞ்சி டு எண்பத்தஞ்சு சதவீதம் வந்து நல்ல கண்டிஷனில் வந்து ரன் இருக்கு இந்த ட்ராக்டர் வந்து பார்த்திங்கன்னா சேர் ஓடாத வண்டி இந்த டிராக்டர் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூலூரில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு இந்த டிராக்டரோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் பிரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டே டீட்டெயில் பின் பண்ணியிருக்கிறோம் நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒட்டே வெட்ட டெய்லர் எல்லாம் சேல்கிறதா நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்